டாக்டர் ராமநாதன் ராம் அர்ச்சன்தூ சார் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டு காலப்பகுதியில் வழங்கப்பட்ட முறைகேடான அரச உள்வாரி பட்டதாரிகளுக்கான அரசாங்க நியமனம் தொடர்பானது மதிப்புக்குரிய பிரதம மந்திரி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் அவர்களே அரசாங்க தொழில் வழங்குதல் தொடர்பாக உங்களுக்கு பின்வரும் முறைகேடுகளை தெரிந்திருந்தும் அவற்றுக்கான பதில்களை தாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் தெரிவிக்க முடியாம முடியுமா என்பது தொடர்பாகவே இந்த கேள்வி என்னால் முன்வைக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உயர்தர பரிசையில் சிறப்பு சித்திகளுடன் பல்கலைக்கழகம் நுழைந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மை அற்ற காரணங்களாலும் பல்வேறு அரசியல் காரணங்களாலும் முறைகேடாக வழங்கப்பட்ட அரசாங்க நியமனங்கள் நாள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆவணி மாதம் அளவில் வழங்கப்பட்ட பட்டதாரிகளுக்கான தொழில் வாய்ப்பினை இழந்து நிற்கிறோம் இதன் மூலம் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து சிறப்பு சித்திகள் மூலம் விசேட பொது பட்டம் வென்ற மாணவர்களும் அதே நேரம் பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக இருந்து எங்களுடைய சக ஆண்டு மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எங்களுடைய பல்கலைக்கழக கற்கை நெறியானது அரசாங்கத்தின் செயல்பாட்டு குறைவினால் தாமதமாக்கப்பட்டது என்பனை ஒத்துக்கொண்டு ஜால் பல்கலைக்கழகம் கடிதம் மூலம் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தாங்கள் தேர்தலில் நின்றபோது எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்ததன் காரணமாக உங்களை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைத்தோம் தற்போதைய ஜனாதிபதி உட்பட தாங்களும் எங்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை வழங்கியிருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் அண்மைய தினத்தில் ஜால் மாவட்டத்தைச் சேர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு பட்டதாரி மாணவர்களுக்கு சிறப்பு அடிப்படையில் வெட்டுப்புள்ளிகள் தீர்மானிக்கப்பட்டு வேலை வாய்ப்பு வழங்கப்படுவதாக அரசாங்கத்தினால் சொல்லப்பட்டது ஏற்கனவே மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு உயர்கல்வியை முடித்து அதன் பின்னர் வருடக்கணக்காக எங்களுடைய முதலாவது நியமனத்திற்காக காத்திருக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு பரீட்சை ஒன்றை எதிர்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும் அதே நேரம் தங்களுடைய ஜாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முன்னாள் அதிபராக இருக்கும் பாராளுமன்ற ஒருவர் குறுக்கு வழியில் நியமனங்களை பெற்றுக் கொடுக்க முனைவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும் அதே நேரம் மேல் மாகாணத்திலே அரசாங்க பட்டதாரிகள் அல்லாத தனியார் பட்டதாரிகளுக்கு தாங்கள் வேலை வாய்ப்பினை வழங்கியிருப்பது இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான ஊழல் தொடர்பான செய்தியாக போய் சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை அவ்வாறான முறையேற்ற நியமனங்களை இந்த அரசாங்கம் வழங்குகின்ற அதே சந்தர்ப்பத்தில் உள்வாரி பட்டதாரிகள் ஆகிய நாங்கள் வருடக்கணக்காக வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் ஆகவே பொறுப்புமிக்க அமைச்சர் என்ற அடிப்படையில் பின்வரும் வினாக்களை இந்த உயரிய சபைக்கு தங்களால் வழங்க முடியுமா முதலாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அபிவிருத்தி உத்தியோகத்தளுக்கு அரசாங்கத்தால் வேலை வாய்ப்புகள் உங்களுடைய அரசாங்கம் அல்ல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கு அரசாங்கத்தால் வேலை வாய்ப்புகள் நிரந்தரமாக வழங்கப்பட்டிருந்ததா ஆமனில் எத்தனை வேலை வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன இரண்டாவது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பல்கலைக்கழக கற்கை நெறிகளுக்கு உள்வாங்கப்பட்ட ஜாழ்ப்பாணம் பேராதனை மற்றும் மட்டக்களப்பு பொது விசேட பட்டதாரிகளுக்கு அந்த நியமனத்தில் உள்வாங்ககள் நடந்ததா அப்படியாயின் எத்தனை மாணவர்கள் உள்வாங்கப்பட்டார்கள் மூன்றாவது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பல்கலைக்கழக நுழைவுக்கு அனுமதிக்கப்பட்ட மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தங்கள் கல்வி பட்டங்களை முடிக்கவில்லை என்பதையும் அவ்வாறாயின் தங்களுடைய சகதர மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தும் அதே வருடத்தில் உள்வாங்கப்பட்ட ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக மற்றும் கிழக்கு பேராதனை மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படாதது அரசாங்கத்தின் குறைபாடு உங்களுடைய அரசாங்கம் அல்ல அரசாங்கத்தின் குறைபாடு என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படியாயின் கடந்த அரசாங்கத்தின் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கைகளை மேற்கொண்டதா என்று கேட்கிறேன் நான்காவது கேள்வி அதே நேரம் மேல் மாகாணத்திலே முக்கியமான கேள்வி மேல் மாகாணத்தில் ஆளுநரின் செயற்பாடினால் எச் என் டி மாணவர்களுக்கு மாகாண அமைச்சின் கல்வி செயலாளனால் நியமனங்கள் வழங்கப்பட்டதா அவ்வாறாயின் அந்த நியமனங்களில் விவரங்கள் என்ன எத்தனை நியமனங்கள் வழங்கப்பட்டன ஐந்தாவது வடமாகாண பாடசாலையில் இரண்டாம் மொழியாக சிங்கள பாட ஆசிரியர் வெற்றிடம் உள்ள நானூறு உள்ளது தற்போது அரச வேலையில் நிரந்தரமாக மற்றும் வேலை வாய்ப்பு பெறுவதற்காக இரண்டாம் மொழியை மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் ஒரு பாடமாக கொண்டிருக்க வேண்டும் யாழ்ப்பாண உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட இரண்டாம் மொழியை சிங்கள பாடமாக பயின்ற எங்களுடைய பா மாணவர்கள் இன்று வரை கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு எங்களுடைய தொழில் வாய்ப்பை வழங்க பத்து பதினைந்து வருடங்களுக்கு தொழில் வாய்ப்பினை வழங்காமல் அமைப்பதற்குரிய காரணம் என்ன ஆறாவது வடமாகாணத்தில் இருக்கின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு வடமாகாண ஆளுநருக்கு அதிகாரங்கள் இருந்த போதும் அவரை தொடர்பு கொண்ட போது மத்திய அமைச்சின் செயலாளர் அது தொடர்பாக தீர்மானிப்பார் என்றும் கேபினட் அனுமதி தேவை என்றும் சொல்லி இருக்கிறார் அதேவேளை வடமாகாண செயலாளர் இருக்கின்ற வெற்றிடங்களை நிரப்புவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை சீஃப் செக்ரட்டரி இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன நன்றி තරුණ යෝජ කතාරයගතමනේ මේ ප්‍රශන සම්බන්ධයන් දීර්ග දත්ත ප්‍රමාණයක් අවශ්‍යය නිසා සති දෙක කාල ක අපි කල් කැනීමක් සිද්ධ කරන